நுரையீரல் பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது. நீங்கள் நுரையீரல் பிரச்சினைகளைக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சுவாச ஆரோக்கியத்தை கவனிக்க உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தவிர்க்க அல்லது குறைக்க கருத்தில் கொள்ள வேண்டிய சில உணவுகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இவைகளை எடுத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் நுரையீரல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். பதப்படுத்தப்பட்ட உணவுகள். மிகவும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் பெரும்பாலும் தேவையில்லாத ரசாயன பொருட்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் உள்ளன. நம் நுரையீரலில் அதிக அளவு எரிச்சலை உண்டாக்கும். உதாரணத்திற்கு கேன்களில் பாதுகாக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், சூப்கள் மற்றும் இறைச்சிகள். சர்க்கரை உணவுகள். அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்ளல் அரிப்பு ஏற்படலாம். இது சுவாச பிரச்சனைகளை மோசமாக்கலாம். சர்க்கரை தின்பண்டங்கள், இனிப்புகள் மற்றும் சர்க்கரை பானங்களை குறைத்து தேவையான அளவு மட்டும் சாப்பிடவும். சர்க்கரைகள் அதிகம் உள்ள மிட்டாய்கள், கம்மிகள் மற்றும் லாலிபாப்கள் போன்ற மிட்டாய் பொருட்கள், குக்கிகள், கேக்குகள் மற்றும் பேஸ்ட்ரிகள். பால் பொருட்கள். சுவாச பிரச்சனைகள் உள்ள சில நபர்கள் பால் பொருட்களை குறைப்பதன் மூலம் அல்லது நீக்குவதன் மூலம் நிவாரணம் பெறலாம். ஏனெனில் அவை சளி உற்பத்திக்கு இடம் கொடுத்துவிடும். பாலில் இருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள் ஆன தயிர், மோர், பாலடைக்கட்டி, சுவையூட்டப்பட்ட யோகர்ட்கள் போன்றவைகளை தவிர்த்து விடுவது நல்லது. வறுத்த உணவுகள். வறுத்த உணவுகள் சூடாகும்போது விளைவிக்கும் பொருட்களை வெளியிடலாம். மேலும் அவற்றில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு நுரையீரலுக்கு எரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆகவே எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்தெடுத்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. சோடியம் என்று சொல்லக்கூடிய உப்பு அதிகம் உள்ள உணவுகள். உப்பு அதிகம் உள்ள உணவுகள் திரவத்தை தக்கவைக்க உதவலாம். இது சில நுரையீரல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிக்கலாக இருக்கலாம். பதப்படுத்தப்பட்ட மற்றும் உப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்வதைக் கட்டுப்படுத்துங்கள். காபியில் அதிக அளவு உள்ள காயின் மற்றும் ஆல்கஹால். காயின் மற்றும் ஆல்கஹால் இரண்டும் நுரையீரல் செயல்பாட்டை பாதிக்கலாம். உங்கள் உட்கொள்ளலை குறைப்பது அல்லது மருத்துவ நிபுணருடன் கலந்தாலோசிப்பது நல்லது. காய்கறிகள். பொதுவாக ஆரோக்கியமாக இருக்கும்போது நாம் பல காய்கறிகளை சாப்பிடுகின்றோம். ஆனால் நுரையீரல் பிரச்சனை உள்ள சிலருக்கு புரோக்கோலி மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகள் எரிச்சலை ஏற்படுத்தும். ஆகவே இப்படிப்பட்ட விராட் கோலி மற்றும் முட்டைகோஸ், காலிபிளவர் போன்ற காய்கறிகளை அதிகம் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக பீன்ஸ், கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகளை உண்பதற்கு பயன்படுத்தலாம். பழவகைகளில் சில பழங்கள் அசிடிட்டி தன்மை கொண்டிருக்கும். சில நபர்களுக்கு ஆரஞ்சு மற்றும் தக்காளி போன்ற அமிலப் பழங்கள் அமில வீக்கத்தை அதிகரிக்கலாம். இது நுரையீரலை பாதிக்கலாம். எனவே அமிலத்தன்மை அதிகம் உள்ள பழங்களான எலுமிச்சை பழம், ஆரஞ்சு பழம், தக்காளி, சாத்துக்குடி போன்ற பழங்களை தவிர்ப்பது நல்லது.
செயற்கை இனிப்புகள். செயற்கை இனிப்புகள் நுரையீரல் ஆரோக்கியத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இயற்கை இனிப்புகளை மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்தால் தவிர்த்து விடுவது நல்லது. நம் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒவ்வாமை சார்ந்த உணவுகள். நம் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத ஒவ்வாமையை ஏற்படுத்தும் அல்லது உணர்திறன்களை தூண்டும் எந்த உணவுகளையும் நாம் தான் கண்டறிந்து உண்பதில் இருந்து தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை சுவாச அறிகுறிகளை மோசமாக்கும். உங்கள் குறிப்பிட்ட உடல்நிலையின் அடிப்படையில் எப்போதும் ஒரு சுகாதார நிபுணர் அல்லது பதிவு செய்யப்பட்ட உணவியல் நிபுணரை அணுகவும். கூடுதலாக, பழங்கள், காய்கறிகள், மெலிந்த புரதங்கள் மற்றும் முழு தானியங்கள் நிறைந்த ஒரு சீரான உணவை பராமரிப்பது சுவாச நலன் உட்பட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும்.